ஒரு வாரத்துல காணி வேரோடு சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க காலில் ஒரு இடத்துல ஆணி இருக்கு ரெண்டு இடத்துல ஆணி இருக்கு ரொம்ப வருஷமா எனக்கு இருக்கு காளாண்னால எனக்கு வலி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறைய தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும் நைட்டு தூங்கும்போது பயன்படுத்துங்க காலாணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேரோடு வெளியே வந்துடும் செய்முறையை சொல்ற கரெக்டா கவனிங்க மறுதோன்றி இலை அரை கைப்பிடி அளவு எடுத்துக்கங்க விரலை மஞ்சள் ரெண்டு துண்டு எடுத்துக்குங்க வசம்பு ஒரு துண்டு எடுத்துக்கங்க கற்பூரம் பத்து கிராம் எடுத்துக்கோங்க நாலு தி ஒன்னா சேர்த்து அம்மியில் வச்சு நல்லா மையை அரைச்சிடுங்க அரைச்சிட்டு நைட்டு தூங்கும் போது காளாணி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சின்னதாக ஒரு துண்டு எடுத்துக்கங்க அரைச்சி வச்சதை சின்னதாக ஒரு துண்டு எடுத்துட்டு அந்த காளாணி மேலே வச்சு ஒரு வெள்ள துணி வச்சு நல்லா இறுக்கி கட்டிடுங்க தினமும் நைட்டு ஒரு ஏழு நாள் நீங்க தொடர்ந்து பயன்படுத்துங்க காலானை வந்து வேறோடு உங்களுக்கு வெளியே வந்துடும்